தொடர்ந்து கண்ணதாசனோட கதையை கேட்கலாம். கண்ணதாசனுக்கு வந்து சிவகங்கா ஹவுஸில் தான் வந்து நல்ல இனிமையான நாட்கள் இருந்ததாக குறிப்பிடுறாரு. அங்கே தங்கி இருக்கும்போது அவர் ஒரு பழைய ஆளை சந்திக்க போகிறாரு, முக்கியமான நபரை சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது யாருன்னு பார்த்தா அவரோட பழைய நண்பர் வலம்புரி சோமநாதன் அங்கே தான் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கே சோமநாதனை சந்தித்து கண்ணதாசன் அளவலாவினார். தொடர்ந்து இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டுருக்கும்போது தான் தனக்கு சில நல்ல பழக்கங்களும் கெட்ட பழக்கங்களும் இங்கேருந்து தான் வந்து கிடைச்சிது அப்படின்னு கண்ணதாசன் குறிப்பிடுறாரு. அப்படி ஒரு கெட்ட பழக்கத்தை கண்ணதாசன் ரொம்பவே மனம் விட்டு ஓப்பனாகவே ஃப்ராங்காக சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு அவர் கையில் ஒரு நூற்றம்பது ரூபா காசோடு நின்றுருக்காரு. நூற்றி ஐம்பது ரூபாங்கிறது அப்போ ரொம்ப பெரிய விஷயந்தான். மோஃப்ரிஸ் ரோட்டில் வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கும்போது ஒரு ரிக்ஷா அவர் பக்கத்தில் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பார்க்கும்போது மெல்ல அவன் வந்து சார் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். கண்ணதாசன் உடனே திரும்பி பார்த்துருக்காரு. ரிக்ஷாக்காரன் சுற்றி முற்றி பார்த்துட்டு வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கான். கண்ணதாசனுக்கு ஒன்றும் புரியலை. என்னடா இது, வந்தான் பார்த்து சார்னு கூப்பிட்டான், வேணுமான்னு கேட்குறானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் சொல்கிறார், பதினெட்டு வயசு புது பொண்ணு சார் அப்படின்னு நோட்டி திடுக்குன்னு முழிச்சு பார்த்து அவர் புரிஞ்சுக்கிட்டார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இவன் வந்து விலைமாதர்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இவருக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இல்லவே இல்லை. இதை வந்து ஒருத்தன் அந்த இளமை பருவத்தில் இதை ஒருத்தன் தூண்டி விடும்போது அவருக்கு இந்த அனுபவம் வந்து கண்ணதாசனுக்கு இது ரொம்பவே ஒரு புதுமையாக இருந்துச்சு. தொடர்ந்து அந்த பொண்ணை பற்றி ரிக்ஷாக்காரன் ரொம்ப வர்ணிச்சிருக்கான். கண்ணதாசனுக்கு போகவும் மனசில்லை, அதே டயத்தில் அங்கேருந்து கிளம்பவும் மனசில்லை. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தவர் ரிக்ஷாவில் ஏறி இருப்பாரா ஏறி இருக்க மாட்டாரா, என்ன நடந்திருக்கும், தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆதரவு கொடுங்க.